உலக வாழும் ரோஜா தமிழ் டிவி நேயர்களே உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள் இன்றைக்கு நம்ம அகஸ்திய ஜீவனாடி ஜோதிடர் பாபு அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம் வாங்க அவங்களை சந்திப்போம் சார் வணக்கம் சார் வணக்கம் வணக்கம் ரோஜா டிவி நேரிலும் கோடான கொரேஷில் இன்னிக்காக நான் சொல்லி

இந்த இந்த திங் ரேடா பெரிய மழை அதே நேரத்தில் நாளைக்கு நாளைக்கு கொஞ்சம் வழி வரும் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி வரைக்கும் விட்டு வெட்டு நாலாம் தேதிக்குள்ள ஒரு பெரிய மழை காத்து இருக்கு அதே நேரத்தில் தஞ்சை எங்க இருக்கக்கூடிய மதுரை திருச்சி அப்புறமா வந்து கோயம்புத்தூர் எல்லாமே இந்த பக்கம் வரக்கூடிய ஆந்திரா இருந்து வரக்கூடிய கேரளா இல்லாமல் ஆந்திரா பார்டர் ஆந்திரா இடத்துல ஒரு பெரிய ஒரு சின்ன பாதிப்பு அங்கே ஏற்பட்டிருக்கு அதுக்கான வழிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு மழையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஸோ இந்த மழை கொஞ்சம் வழி பண்ணோம் சென்னையில் கொஞ்சம் எது இருந்தாலும் புறநகர் பகுதியில் காஞ்சிபுரம் வேலூர் அந்த டிஸ்ட்ரிக்ஸ்லாம் கொஞ்சம் மழைகள் ஏற்படலாம் திருவள்ளூர் மாவட்டம்லாம் ஆனால் இந்த மழை கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுறது கொஞ்சம் தள்ளி தான் போகும்

ரெண்டு பயல் வேற ஒரு உருவாகிருக்கு ஆனால் ரெண்டு பயல் வயந்த ஒன்றும் வலுவாட்டை அது அடுத்த மாதத்தில் அதுக்கான வழி வரும் ஆனால் இருபத்தாறாம் தேதி அதோட வழிகள் பலத்த மழைகள் காத்திருக்கு அடுத்த மாதம் பதினாலாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே மழை சரியான மழைக்கு ரெண்டு நாள் சென்னையில் தொடர்ந்து மழை இருக்கும் அதோட வழி வந்துடும் ஒரு வைக்கண்டியில் மிகப்பெரிய ஆக்சிடென்ட் நடக்குது ஒன்று ட்ரெயினாக இருக்கணும் இல்லைனா வேற எதனா இருக்கணும் மிகப்பெரிய எம்ஸ்டன் ஒரு பெரிய ஆக்சிடன் நடக்கும் ரெண்டு மொஸ்டிம் நாட்ல மிகப்பெரிய வெள்ளம் அது இல்லாமல் இது வரைக்கும் பார்க்காத ஒரு ஏற்பட போகுது இந்தோனேஷியா டர்க்கி இல்லைனா தாய்லாந்து அது வழியில் ஒரு பெரிய கோயில் இருக்குது மிகப்பெரிய அப்ளிப்பைன்ஸ் இருக்கலாம் அது ஒரு முஸ்லீம் கண்ட்ரியாக இருக்கலாம் ரெண்டு இடத்துல பெரிய பில்டிங் ஆடும் ஒரு பில்டிங் கொஞ்சம் ஷேக் ஆகி விழுந்துடும்

அதில் உங்களுக்கு கேரளா இதில் வந்து ஒரு அரிப்பு ஏற்படுது கடல் அரிப்புகள் ஏற்படுது அந்த கடல் அரிப்புன்னா தண்ணி உள்ளே வரப்போகுது கொஞ்சம் தண்ணி உள்ளே வந்துட்டு வழிபடணும் அந்த மக்கள் கொஞ்சம் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் இருக்கும் இருந்தாலும் பெரிய பிரச்சனை கொடுக்காது

നീ എവിടെയാണ് ഹേബി എവരാണ്ണ്ട്

ஒரு முக்கியமான அது ஆள் ஒருத்தர் பெரிய குழப்பத்தை பண்ணிவிடுவார் அவர் ஏதோ ஒரு கட்சி ஏதோ ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி ஒரு பெரிய குழப்பங்கள் ஏற்படுறது இந்த ஆளுங்கட்சிக்கு போகுது அதுவும் நாட்டில் அதோ வ வடநாட்டில் நடக்கிறதா பார்க்க போகிறோம் அது மூலியமாக அந்த கட்சி வலு கொஞ்சம் குழப்பமாகு அதனால் எதிர்கட்சிகள் கொஞ்சம் அதோட வலுமை தேரத்துக்கு கூச்சல் ஆர்ப்பாட்டங்கள்லாம் நடக்கும் எங்கே ஒரு நடிகையோட குரல் கேட்கும் ஒரு முக்கிய படத்தை பேன் பண்ணிடுவாங்க அது ஒரு பிரச்சனை mình nghĩ mình thấy mình thấy nén mình thấy đó mình thấy mình hay đó mình thấy mình thấy mình thấy được đây đó mình thấy nén mình mình thấy mình thấy mình thấy

நா ஒரு பெண் ஒரு பெரிய பதவியாக இருப்பாங்க அவங்க மாட்டி தவிக்க போகிறாங்க அதுக்கு ஒரு பிரச்சனை வருது பார்க்க போறோம்

தங்கம் இல்லைன்னா சில்வராக இருக்கலாம் இல்லைன்னா வேற எதுவாக இருக்கலாம் ஒரு முக்கியமான ஸ்கேம் நடந்துருக்கு அதில் நிறைய பேர் பிடிப்படுவாங்க அதில் முக்கியமான ரெண்டு பேர் ரொம்ப பிடிப்படக்கூடிய நிலமை இருக்குது சில நூதன திட்டுகள் அதுவும் வந்து பிடிப்பற்றும் அதுவும் வழி மாட்டிக்கும் மாற்றிக்கும்

பெரிய பிரச்சனைகள் இருக்குது அதை பற்றி சொல்ல போகிறாங்க மகிழ்ச்சி சார் அருமையான கணிப்புகளை நாடி ஜோதிடத்தின் மூலம் வழங்கியிருக்கீங்க இப்போ நாடு ஜோதிடத்தின் மூலம் நம்ம சென்னை தமிழ்நாடு இதிலெலாம் வருகின்ற பருவ கால மழை எப்படி இருக்கும் பெரிய பேரழிவுகளை ஏற்படுத்துமா மக்களை வந்து பயமுறுத்துமா அதற்கான

ஆந்திரா கர்நாடகா சாரி ஆந்திரா கேரளா ரெண்டுமே பாதிப்போம் ஆந்திராவில் சப்போஸ் திரும்பிடுச்சுன்னா பயிர்கள் நிறைய நாசம் அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் ஏற்பதுக்கான வாய்ப்பு இருக்குது சென்னையில் ரெண்டு நாள் மிகப்பெரிய மழை இருக்குது ஆனால் இப்போ இல்லை அடுத்த மாதம்தான் இருபத்தாறாம் தேதிக்கு அப்புறமா தான் நான் சொல்லியிருக்கேன் இருபத்தாறாம் தேதியிலேருந்து வழி இருக்குது ஆனால் எப்படி பார்த்தாலும் நாலாம் தேதி வரைக்கும் ஒரு பெரிய மழை இருக்குன்றத சொல்கிறேன் பாதிப்பு இருக்குது சில இடத்துல பாதிப்பு இருக்குது பயப்பட வேணாம் ம் புயல் வந்து பெரிய லெவலில் தாக்கி பேரழிவை ஏற்படுத்துவாள் வாய்ப்புகள் இருக்குது பதினாலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி அப்படி மிஸ்ஸாகனா டிசம்பர் ஏழாம் தேதிக்குள்ளே மிகப்பெரிய ஒரு இது இருக்குது ம் சார் நீங்கள் நாடு ஜோடத்தின் மூலம் பல கணிப்புகளில் வந்து இந்த போர்களை பற்றி இருக்கீங்க இப்போ வருகின்ற காலங்களில் உலக நல்லிணக்கம் இந்த போர் எல்லாம் நின்று நின்று உலகத்துக்கு ம நல்லிணக்கம் ஏற்பட்டு மக்கள்லாம் சுபிச்சமாக இருக்க வழி இருக்கா இங் இந்த குரு மாறி தான் இந்த குரு மாறினாவே இந்த டிசம்பருக்குள்ளே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துருவான் அப்படி அந்த குரு மாறி ரிவர்ஸ் ஆனால் நெக்ஸ்ட் டே கண்டிப்பாக ஒரு பீஸ்ஃபுல்லான இது இருக்குது சார் இந்த சுற்றுச்சூழலுங்கிறது நம்ம தமிழ்நாடு சென்னை இதிலெல்லாம் வந்து ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு மாசு ரொம்ப க கெடுத்துருக்கு சுற்றுச்சூழலை வருகின்ற ஐந்து ஆண்டுகளில் இது நம்ம சென்னையில் மிகப்பெரிய பேரிழிவை ஏற்படுத்துவோம்னு சொல்கிறாங்க இது எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க இல்லை டே டு டே இருக்கக்கூடிய அத்தனை சுத்தம் அதாவது குப்பைகள்லாம் சுத்தம் பண்ணின் சுத்தம் பண்ணி டே பண்ணி அது சுகாதார முடிவு எடுத்துரும் நல்ல ஒரு வழி பண்ணி அது சக்ஸஸ் பண்ணிடுவாங்க அது டே டு டே அடே பேர்ன் பண்ணி வழி பண்ணால் இது கண்டிப்பாக பெரிய மாற்றம் இல்லைனா நிறைய மாசு படிஞ்ச ஒரு சென்னையாக மாறத்துக்கான வாய்ப்பு உண்டு இருந்தாலும் நம்ம இதில் வந்து அவ்வளோ இதுவோ அது கடலோரப் பகுதியாக இருக்கிறதுனால அதனால் பயோட கண்டிஷனில் வந்து அதர்ஸ் அதர் ஏரியாவில் வரலாம் ஆனால் இது கொஞ்சம் மாசுபடுறது வழி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக மாறிடும் ஆனால் மாறத்துக்கு சுகாதாரம் ஒரு நல்ல முடிவு எடுத்து ம் சார் இப்போ இந்த சிபிஐ ால தமிழ்நாட்டில் பல பேர் வந்து இப்போ பயந்துட்டு இருக்கிறதா எல்லாரும் வந்து கேஷியங்கள் சொல்லிகிட்ருக்காங்க இருக்காங்க பிரபலங்கள்லாம் வந்து இதனால் வந்து சில பேர் சிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கிசுகிசுகள் வந்துட்டுருக்கு இந்த சிபிஐ

ஆறு ஏழு பேர் மாட்டி துவைப்பாங்க ரெண்டு அரசியல்வாதிகளும் மாட்டுவாங்க அதுக்கான வழியே இருக்குது அது இல்லாமல் இவங்களும் பண்ணதுக்கான வழிமுறைகளும் அவங்களும் மாட்டுவாங்க ஏன்னா அவங்களும் அரசியலில் இருக்காங்க ஸோ அவங்களுக்கும் அந்த குழப்பங்கள் இருக்குது ஒரு நல்ல முடிவு எடுத்துன்னு வந்துடுறாங்க சார் முன்னெல்லாம் வந்து தேர்தல்னாலே தேர்தலுக்கு முதல் மாதத்துலேருந்து தான் சூடு பிடிச்சி தேர்தல் வேலைகள்லாம் நடக்கும் இப்போல்லாம் தமிழ்நாட்டில் அப்படி இல்லை தேர்தல் வர்றதுக்கு இன்னும் ஆறு ஏழு மாதம் இருக்குது அதுக்கு முன்னாடியே சூடு பிடிச்சி நடந்து போயிட்டுருக்கு ஒரே பரபரப்பாக இருக்குது இந்த சூழ்நிலை மக்களுக்கு ஏதாவது நன்மையை கொடுக்குமா அடுத்த வருஷம் பாருங்கள் அதாவது ஜான்வரியில் ஒன்றும் பெரிய மாற்றங்கள் இருக்குது அப்போ தெரியும் அழிப்பா ம் சார் இந்த அக்டோபர் மாதத்தில் சில ராசிகளுக்கு நன்மைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா எந்தெந்த ராசிகளுக்கு நன்மைகள் சிம்பம் கண்ணி மகரம் மிதனம் நாலுமே நல்லாயிருக்கும் ம் ரொம்ப மகிழ்ச்சி சார் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் சார் நன்றி வணக்கம் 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 ரோஜா டிவி நேரம் இன்னும் நிறைய சொல்வார் வணக்கம் இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான் ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்தடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான் பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க